அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, பணவசிய சூட்சமம் பாகம் பத்தொன்பது. நூற்றி எட்டு சூட்சமங்கள் சொல்லித் தருவதாக சொல்லியிருந்தேன். அதில் பத்தொம்போதாவது சூட்சமம். செய்ய வேண்டிய நாள் ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கார்த்திகை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. மூன்று திதிகள் சங்கமிக்கும் அற்புதமான அந்த நாளில் உங்கள் வீட்டில் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி தேங்காய் எண்ணெயில் தீபமேற்றி வழிபாடு செய்தால் பண ஈர்ப்பு ஏற்படும். வாய்ப்பு இருக்கிறவங்க அருகில் இருக்கும் விநாயகப் பெருமான் ஆலயம் சென்று அந்த அன்னைக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு வாங்க. நிச்சயம் பண வசியம் ஏற்படும். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவில் நான் சொல்லித்தந்த சூட்சமம் போன்றே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு சூட்சமங்கள் அந்த மாதத்தினுடைய பண வசிய மந்திர சொல்லோட சொல்லித்தர போறேன். பணவசிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற வாட்ஸ்அப் குழுவில் இணையும் அத்துணை பேருக்கும் இந்த குழுவுக்கு சேர குரு காணிக்கை உண்டு. இந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் குரு காணிக்கை எங்களது அன்னசேவா குழுவின் உணவு தான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும். டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பணவசிய குழு அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவின் கட்டண விவரங்கள் வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருடம் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு சூட்சமங்கள் சொல்லித்தரப்படும். வாருங்கள், குபேரனாய் வாழ. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.